Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பலாப்பழம் வச்சு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நான் பலாப்பழம் எடுத்துக்கோங்க. ஒரு பத்து பலாச்சொலை எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பலாப்பழத்தை மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். பலாப்பழத்தை இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பலாப்பழம் நல்லா இனிப்பாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் பலாப்பழம் சேர்த்துக்கோங்க. இது நல்லா இனிக்கக்கூடிய பழம் தான். இது மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்து பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுக்கணும். பலாப்பழத்துலேயே தண்ணி சத்து அதிகமாக இருக்கும். அதனால் அது நல்லா தண்ணியாக தான் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சாலே இந்த மாதிரி தான் நமக்கு கிடைக்கும். இப்போ இதை நம்ம ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா நாலு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்க வேண்டாம், நெய் சேர்த்துக்கோங்க. நான் மூணு டேபிள் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இதில் இப்போ நம்ம தேங்காய் திருவி எடுத்து வச்சுக்கோங்க. அண்டி பருப்பும் முந்திரி பருப்பும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம் நெய்யில். ஒரு பத்துலேருந்து இருபது அண்டி பருப்பு, ஒரு பத்து இருபது முந்திரி பருப்பு எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா நெய்யில் வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அண்டி பருப்பும் முந்திரி பருப்பும் நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ நம்ம திருவி வச்சுருக்கிற தேங்காவை பேனில் சேர்த்துக்கலாம். இது கேரட் திருவிலேருந்து நான் திருவி எடுத்து வச்சுருக்கேன். கேரட் திருவுனா கொஞ்சம் நீட்டு நீட்டமாக நமக்கு கிடைக்கும் தேங்காய். அதனால் நம்ம இப்படி திருவிக்கலாம். இப்போ தேங்காவை நம்ம அதே நெய்யில் போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அந்த வறுத்த தேங்காய் கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பலாப்பழத்தை சேர்த்துக்கலாம். பலாப்பழம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் கலர் மாறிடும், பலாப்பழமும் நல்லா மிக்ஸ் ஆயிரும். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இருக்கிற பலாப்பழத்திலே நம்ம செஞ்சிடலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. தேங்காவும் பலாப்பழமும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இனிமேல் நம்ம உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சீனி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் கருப்பட்டி தான் சேர்க்க போகிறேன். கருப்பட்டியை இந்த மாதிரி நல்லா உடச்சி தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கோங்க. இது நாட்டு கருப்பட்டி. உங்களுக்கு வெல்லம் வேணும்னா நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம், ஜீனி வேணும்னா ஜீனி சேர்த்துக்கலாம். எது விருப்பமோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் கருப்பட்டி தான் சேர்க்க போகிறேன். கருப்பட்டியை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சி எடுத்துகிட்டு நம்ம இந்த பலாப்பழம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறதுல மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. கருப்பட்டி கரைச்சி வச்சதை அது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கருப்பட்டி தண்ணியும் பலாப்பழமும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கலர் மாறணும். எல்லாமே நமக்கு நல்லா அல்வா கலருக்கு கிடச்சிரும்.
கருப்பட்டி ரொம்ப நல்லது, அதனால் சீனிக்கு பதிலாக கருப்பட்டியே நம்ம சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இந்த மாதிரி பலாப்பழம் எல்லாமே கலர் மாறிடும். இப்போ நமக்கு ஒரு அல்வா பதத்துக்கு கிடச்சிரும். உங்களுக்கு கூடுதலாக நெய் வேணும்னா நீங்கள் கூடுதலாக நெய் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. கருப்பட்டியும் பலாப்பழமும் தான் நம்ம சேர்த்துருக்கோம், வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிற அண்டி பருப்பையும் முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. நமக்கு பலாப்பழம் அல்வா ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னா இன்னும் கூடுதல் நேரம் நீங்கள் அடுப்புலேயே வச்சு கிண்டி விட்டுட்டே இருக்கணும். நம்ம அடி பிடிச்சிடக்கூடாது, நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி நல்லா கொதி வரணும். எல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு அல்வா ரெடி ஆயிடுச்சு. சீனி வேணும்னா நீங்கள் சீனி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த இது விருப்பமோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இப்போ கருப்பட்டி சேர்த்ததுனால இன்னும் அது ரொம்ப ஹெல்த்தியாயிரும் நமக்கு. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். இந்த மாதிரி பேனில் வச்சு வேக வச்சுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு பலாப்பழ அல்வா. இனிமேல் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கிண்டி விட்டுக்கோங்க நல்லா. அடி பிடிக்காமல் கிண்டணும், அவ்வளோதான். அல்வா ரெடி ஆயிடுச்சு. சுவையான மற்றும் ஆரோக்கியமான பலாப்பழ அல்வா ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.